Hi friends, welcome to all. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் ஷாப் ரிசல்ட்டு பற்றின அப்டேட்டும் இல்லை, அதாவது ரேஷன் ஷாப்புக்கு குறித்த ஜாப் பற்றின தகவலும் இல்லை. இது வந்து முற்றிலும் வேறுபட்டது. இது வந்து உங்களுக்கான பதிவு இல்லை, எல்லாருக்கான பதிவு. இது பொதுமக்களுக்கு உள்ள பதிவு தான். இது வேறு முதல்ல சொல்லிடணும் இல்லை, ஏன்னா ஒரு நிறைய பேர் வந்து ரேஷன் ஷாப் பற்றின அப்டேட் தான் கேட்டுகிட்டு இருப்பீங்க. இதுவும் ஒரு ரேஷன் ஷாப் அப்டேட்டு தான். ஆனால் இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு அப்டேட்டு, எல்லோரும் யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்டு தான். ஸோ வந்து இப்போ நம்ம எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பேலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லாவே தெரியும். ஸோ படிக்காதவங்க பாமர மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேங்கில் வந்து க்யூவில் நின்று உங்களுக்காக நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஏடிஎம் இரு வச்சுருந்தாலுமே உங்களுக்காக காசு எடுக்க முடியாது. நிறைய பேர் படித்தவங்க அதாவது நாடி போய் அதை அவங்களுக்கு பணம் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டுகிட்டு இருப்பாங்க. அதனால் தமிழக மக்களுக்கு வந்து தமிழக அரசு வந்து வழங்கிய கூடுதல் சலுகைகள் அப்படி என்னென்னா இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் வந்து நீங்கள் பணம் எடுக்கணும் அப்படின்னா வங்கிகளுக்கு போக தேவையில்லை. எல்லாருமே பொதுவாக வங்கிகளுக்கு போக தேவையில்லை. உங்களுக்காக ஒரு புதிய சலுகை தான் வந்து தமிழக அரசு வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. அது என்ன சலுகை அப்படின்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் உங்கள் ரேஷன் ஷாப்பில் வந்து நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஆதார் கார்டை வச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு இருபதாயிரரூபா மூலம் வந்து நீங்கள் உங்கள் பணத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சலுகை வந்து கொண்டு வர கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றின வீடியோ தான் இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்க நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போது ப்ரைவேட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நெட் சென்டர்லாம் போனீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இருபது ரூபாங்கிற பட்சத்தில் வந்து கமிஷன் வாங்குவாங்க. அதை காசு எடுக்கணுமோ இல்லை வாங்கணுமோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நிறைய பேர் கமிஷன் தொகையில் வாங்கிட்டு தான் காசு கொடுப்பாங்க. அப் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நாற்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அல்லது நூறுரூபா அளவுக்கும் வாங்க நூறுரூபா இரநூறுவாலும் வாங்குறாங்க. அது எனக்கு தெரியும். ஏன்னா வந்து நம்ம பரவாயில்ல வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நமக்கு தெரியும். ஸோ படிக்காதவங்க அவ்வளோ காசு கொடுத்து நம்ம வந்து கமிஷன் கொடுத்து தான் அவங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஏன் பேங்க் பேங்க் லீவு அல்லது ரொம்ப லேட் ஆகுது, க்யூவில் நிற்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களை ரேஷன் ஷாப்பு போயிட்டீங்க அப்படின்னா, அதாவது பொது விநியோக திட்டத்தின் கீழே தான் இது செயல்படுது, உங்களுக்கு தெரியும். ஸோ பொது விநியோக திட்டம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். வீடு தே தேவையான பொருட்கள் வந்து சில பொருட்கள் கொடுக்குறாங்க, நம்ம வாங்க வாங்கிட்டு வரோம். நீங்கள் அப்படி போகிற நேரத்தில் வந்து உங்களுக்கு ஆதார் கோடை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இருபதாயிரம் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து தினத்தந்தி நியூஸ் நியூஸில் வந்த ஒரு தகவல் தான் இது. வேணும்னா அந்த ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ ஒன்று இருக்குது, வாங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீ கவனிச்சா உங்களுக்கு புரியும். வாங்க பார்த்துடலாம் அந்த வீடியோவையும்.
தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை விரைவில் மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்றும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் பொது விநியோக திட்ட பொருட்களை விநியோகம் செய்வதும் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கூட்டுறவுத்துறை வாயிலாக செயல்படும் மூன்றாயிரத்து ஐநூறு கூட்டுறவு சங்கங்களில் பணம் செலுத்தும் நடைமுறைகள் இருந்து வருகின்றன. சில சங்கங்களில் பணம் எடுக்கும் நடைமுறைகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
அதேபோன்று கூட்டுறவுத்துறைகள் சார்பில் இயங்கும் முப்பத்து நான்காயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம் வசதி கொண்டுவரப்பட உள்ளது. ரேஷன் கடைகள் அனைத்திலும் பொதுமக்கள் ஆதார் அட்டை வாயிலாக தங்கள் வங்கிக் கணக்கிலிருந்து ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வரை எடுத்துக்கொள்ளும் வசதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக பிஓஎஸ் கையடக்க கருவி பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் ரேஷன் கடை ஊழியர்களிடம் ரொக்கப்பணம் முன்பே வழங்கப்பட்டுவிடும். இந்த திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது தமிழக அரசு வந்து இது மக்களுக்காக ஒரு கூடுதல் சலுகை தான் சொல்லலாம் இது. ஏன்னா படித்தவங்களை விட படிக்காதவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு, தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு. ச சப்போஸ் வந்து தெரியாத தெரியாத நபர்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்து அல்லது நீங்கள் அதை யூஸ் பண்ணுவீங்க, அல்லது சப்போஸ் நாளைக்கு உங்களுக்காக கொண்டு வந்த நிலையில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் அந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லை பாருங்கள், தமிழகத்தில் உள்ள முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரேஷன் ஷாப்லேயும் வந்து இதை வந்து இந்த பிஓஎஸ்ன்ற ஒரு அதாவது ஒரு டிவைஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் அந்த டிவைஸ் எப்படின்ட்டு. அது நிறையா பேர் வந்து மந்த்ரா டிவைஸு, ஜியோ டிவைஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி டிவைஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்து தான் உங்களுக்கு ஆதார் மூலமாக கைரேகை வச்சு பணம் எடுக்கிற மாதிரி தான் இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த திட்டத்தை வந்து தமிழ் அரசு மிக தீவிரமாக செயல்படுத்துவதற்காக சீக்கிரம் கொண்டு வர போகிறதா வந்து இனிஷியல் சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் வந்துடும். அப்படி வந்த பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கான பணத்தை வந்து அது மிக விரைவில் சீக்கிரமாக வந்து எந்த ஒரு கமிஷன் தொகை இல்லாமல் உங்களோட அக்கௌண்ட்டில் பணத்தை வந்து சீக்கிரம் பெற முடியுங்கிறதுக்காகத்தான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. பிடிச்சி இந்த மாதிரியான திட்டம் வந்து தமிழக அரசு கொண்டு வரும்போது தமிழக மக்களுக்கு ஒரு ஒரு பயன்பாடான ஒரு திட்டம் தான் இது. மேக்ஸிமம் வந்து இது நிறைய பேர் பயன்படுவாங்க நான் நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஜாப், அதாவது நல்ல தகவல் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் வந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.